நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரதர் கண்டனில் தெக்கணமும் அதில் சிறந்த திருநாடும் திருநுதலும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் நனைப்புலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
அன்பு ஒளியேற்ற திருமதி சசிகலா ஹிட்லர் சுந்தரராஜன் மேலாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். கள்ளக்குறிச்சி காவல் நிலைய உதவியாளர் பச்சையம்மாள். ஆற்றல் ஒளியேற்ற நாகமணி சக்திவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நான்காவது திரியை ஏற்றுவதற்கு ராட்ட திரைப்பட கதாநாயகி திருமதி ஹெலன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நான் தினமடை பத்திரிகையினுடைய ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர். நான் 17 வயசுல பேப்பர் போடுற பாயா இந்த பத்திரிகை துறைக்குள்ள வந்தேன். அன்று முதல் இன்று வரை எவ்வளோ காலகட்டங்களில் தடம் மாறாமல், நிலை மாறாமல் எவ்வளோ விஷயங்களை கடந்து இன்னும் பத்திரிகையாளராக இருக்கணும் அப்படின்ற விஷயத்துல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். முதல் மனைவி, முதல் குழந்தை, பத்திரிகை, பத்திரிகை, பத்திரிகை அப்படின்னு பத்திரிகை துறையில ஊறி போயின ஒரு ஆளால தான் பணபலம் இல்லாம பின்பலம் இல்லாம இந்த பத்திரிகை துறையில என்னால ஜெயிக்க முடியுது. இந்த வெற்றியை என்னுடைய முழு வெற்றியா நான் நினைக்கல, கருதல. ஆனா நான் எதிர்பார்த்த இலக்கை தாண்டி வெற்றி பெற்று இன்னைக்கு ஒரு தினத்தந்தி, தினகரன், தினமலர் பத்திரிகையினுடைய ஓனருங்க வரிசையில என்னுடைய தினமடை பத்திரிகை அரசாங்கத்துல 22வது இடத்துல இருக்கு. அதை படிப்படியா கொண்டு வந்து ஒரு 6வது இடத்துல 7வது இடத்துல வச்சிருவேன். ஏன்னா அவங்க சக்திக்கு அவ்வளவுதான் முடியும். ஏன்னா அவங்கள ஃபீட் பண்ண முடியாது. 10க்குள்ள கொண்டு வந்துருவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏத்துக்கிட்டு ஓனரா இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியா இருக்கு. என் கூட வேலை செய்யற எல்லாரையும் சொல்லுவேன், இது நம்ம குடும்பம். எல்லாரையும் இது தினமடைன்றது ஒரு குடும்பமா தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். உங்களால நான், என்னால நீங்க ஒரு குடும்பமா பயணிச்சு அடுத்தடுத்த இலக்கை அடையணும் அப்படின்றதான் உள்ள இருக்க யாரையுமே நான் வந்து ஸ்டாஃபாவே பார்க்க மாட்டேன், அண்ணன் தான் கூப்பிடுவேன். நிறைய பேருக்கு தெரியும். நான் என்ன வரைக்கும் அந்த தூண்களால தான் இந்த கட்டடம் வலுவா கட்டியிருக்கேன்னு நான் மார்தட்டி பெருமையா சொல்லிக்கிறேன். ஓகே, நன்றி.
வணக்கம், பேர் குமார் பாபு. நான் சூரியன் பார்வை பத்திரிகையினுடைய தினசரி மாலை நாளினுடைய ஆசிரியர் இருக்கேன் மற்றும் தமிழ்நாடு பத்திரிகை செய்தியாளர் சங்க உரிமை சங்கத்தினுடைய மாநில தலைவராகவும் இருக்கேன். நம்ம எடிட்டர் தினமலர் எடிட்டர் சொன்னது போல் நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். நான் ஒன்றும் உடனே வந்து பெரிய ஆளோ அது இதெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் 2009 சூரிய பார்வை ஆரம்பித்து, 2011 சூரியன் பார்வை ஆரம்பித்து, 2016 கோவை எக்ஸ்பிரஸ் ஆரம்பித்தேன். அதையெல்லாம் ஆரம்பித்து கடைசியில் எனக்கே பத்திரிக்கை வந்து வரக்கூடிய வாய்ப்பே இல்லாமல் போச்சு. நான் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் போட்டு வாங்கியிருக்கேன். ஒரு பத்திரிக்கையாளனுடைய நிலைமை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. ஆனால் எந்த ரிப்போர்ட்டுக்கும் எந்த பத்திரிக்கையாளரும் அந்த நிலைமை வந்துடக்கூடாது. என்னை பொறுத்தளவு என்னென்னா, அரசு என்ன அறிவிக்குதோ அந்த சலுகையில் அத்தனையும் வாங்கிக்கணும். Collector ID card, bus pass, கவர்மெண்ட் ஸ்டிக்கரு இதெல்லாம் கம்பல்சரி வாங்கணும். ஏன்னா சென்னையில் இருக்கிறனால சொல்கிறேன். அதை என்னுடைய சார்பாக அவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். இதை கொஞ்சம் கவனித்து என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லி சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தினமடை நாளிதழ் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இங்கு தினமடை ஆசிரியர் அவர்கள் கூறியது போல் ஒரு தினசரி நாளிதழை நடத்துவது எவ்வளவு சிரமம் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. பொதுமக்களுக்கு அறிய வாய்ப்பில்லை. நாம் அனைவரும் நன்றாக அறிந்திருப்போம். என்ன காரணம் என்றால், நம்மளுக்கு பல இடையூறுகள் மத்தியில் நம் செய்தி எடுத்து அதை தினந்தோறும் வெளியிட்டு பொதுமக்களிடத்தில் சேர்த்து அதை வெளிக்கொண்டு வருவதற்கு சிரமம் அதிகமாக இருப்பதை நாம் உணர்வோம். இது எப்படி அப்படின்னு நம்ம பத்திரிகையாளர்களுக்கான நலத்திட்டங்கள் அரசாங்கத்துல நிறைய கொடுக்குறாங்க. அதை முறையா நம்ம பத்திரிகையாளர் மத்தியில கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா அது கிடைக்கிறது இல்லை. அது கிடைக்கிறதுக்கான வழிவகையை இந்த மாதிரியான ஆன்றோர்கள் சான்றோர்கள் ஒன்றிணைந்து பத்திரிகையாளர்களுக்கான உரிமையை பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வழங்கி தருவார்கள் என்று நம்ம கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அருமை சகோதரர் சாணக்கிய அவர்கள் வாழ்த்துரை.
பத்திரிகையாளர் செய்தியாளர் உரிமை சங்க தலைவர் திரு குமார் பாபு அவர்கள், மேலும் இந்த தினமடை பத்திரிகை துறையில் மாவட்ட தோறும் நிருபர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் மற்றும் காவல்துறை வீரர்கள், மேலும் விருந்தினர்கள் வந்திருக்கக்கூடிய அத்தனை பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது பத்திரிகை துறை சங்கத்தின் உரிமையாளர்கள் குமார் பாபு ஐயாவின் ஆசியோடு அவரது துணையோடு அர்ஜுன் அவர்கள் மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் அண்ணன் அருமை தினமடை ஆசிரியருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சிறப்பாக வேலை செய்யணும். அதே மாதிரி பத்திரிகை நடத்திட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் ஹெல்ப் பண்ணணும். அது எப்படி ஹெல்ப் பண்றது உங்களுக்கு நல்லா தெரியும். விளம்பரம் அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க நடத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதனால நிறைய பேசிட்டாங்க, நிறைய பேர். அதனால பேசுறதுக்கு எனக்கு வார்த்தை இல்லை. அதை உத்தரவு கொடுத்துக்கிறேன். மிக ரொம்ப நன்றி.
தாய் தந்தையர்களின் கௌரவமே தனது பிள்ளைகள் வளர்ந்து வருவதன் நோக்கம். அந்த நோக்கம் இந்த மேடையில் நிறைவேறுகின்றது தற்பொழுது.
ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது ஒரு வேலையை போவாங்க. திடீர்னு பார்த்தா அங்கே அவர் கண் முன்னாடி ஏதாவது தெரியும், யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுவாங்க. குறிப்பாக அனிமல்ஸ் ரொம்ப நம்ம நினச்சே பார்க்க மாட்டோம், என்னடா மனுஷன் எப்படி இருக்காரு அப்படின்னு. திடீர்னு வீடியோ ஒரு வாட்ஸ்அப்பில் போஸ்ட் பண்ணுவார். இந்த மாதிரி நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்மளாம் யோசிப்போம், ஏன்னா நம்ம ஏதோ ஒரு சிந்தனையில் ஓடிட்டே இருப்போம். அவருடைய சிந்தனையும் அதுவாக தான் இருக்கும் போல் தெரியுது. அதற்காக பாராட்டி இந்த மக்கள் சேவகர் விருது கொடுத்துள்ளது. தொடர்ந்து அடுத்தபடியாக
தமிழன் விருது வாங்குபவர் மலர் ரமேஷ். இந்த விருதை வழங்கி கௌரவிப்பதற்காக ராட் திரைப்பட கதாநாயகன், கதாநாயகி, டுடே லோக்கல் சேனல் பொறுப்பாளர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைக்கின்றோம். கை தட்டுங்க, அவ்வளவுதானா சத்தம்?